எனக்குள் மணக்கும் எம்ஜிஆர் நினைவுகள் நூல் வெளியீட்டு விழா. நூல் ஆசிரியர் த.பிச்சாண்டி அவர்கள். நூலை வெளியிடுபவர் டாக்டர் ஜி. விஸ்வநாதன் அவர்கள். இன்று நம் எம்ஜிஆர் ஜானகி கல்லூரியில் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். எம்ஜிஆர் புகழ் என்றென்றும் வாழ்க.
மரியாதை செய்வார்கள். கோடிக்கணக்கானோர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய குலதெய்வம் புரட்சித் தலைவர் புகழ் ஓங்க வேண்டும் என்று நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். எனக்குள் மணக்கும் எம்ஜிஆர் நினைவுகள் த.பிச்சாண்டி அவர்கள் எழுதிய இந்த நூல் ஐயா திரு ஜி. விஸ்வநாதன் அவர்கள் வெளியிட திரு RS Muniratnam அவர்கள் பெற்றுக்கொள்ளும் அற்புதமான காட்சி அரங்கின் கரவொலிகளே சாட்சி.
உங்கள் பலத்த கரவொலிகளோடு இந்த நூல் வெளியிடப்படுகிறது.
சேர்ந்து வாங்க சார், சேர்ந்து வாங்கம்மா.
எல்லாரும் ஸ்டேஜ்ல இருக்க எல்லாரும். ஆமா, கொடுங்க வரிசை எல்லாரும் கையில. எல்லாரும் நூலாசிரியருக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஜி. விஸ்வநாதன் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள்.
திரு RS Munirathinam அவர்கள் கௌரவிக்கின்றார்கள். திரு மா மாணிக்கம் அவர்கள் கௌரவிக்கிறார்கள். நன்றி. டாக்டர் பழனிஜி பெரியசாமி அவர்களின் சார்பாக நூலாசிரியர் த. பிச்சாண்டி அவர்களுக்கு மலர்கொத்து வழங்கப்படுகிறது. புரட்சித் தலைவரின் புகழ் பாடும் இந்த நூல் அரங்கிற்கு வெளியே விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நூல் அறிமுக சலுகையாக இன்று இந்த நூலின் விலை ரூபாய் 600 என்பதை மகிழ்வுடன் பதிவு செய்கின்றோம். ஆடியில் மட்டுமல்ல, தள்ளுபடி மார்கழியிலும் உண்டு. நண்பர்களே, இந்துக்கள் வீட்டில் கீதை இருப்பது போல், இஸ்லாமியர் இல்லங்களிலே குரான் இருப்பதை போல், கிறிஸ்தவர்கள் வீட்டிலே பைபிள் இருப்பதை போல், நமது புரட்சித் தலைவரை நேசிப்போர் ஒவ்வொருவர் வீட்டிலும் இந்த நூல் அவசியம் இருக்க வேண்டும். இது சாதாரண நூல் அல்ல. படித்த பின் பீரோவில் வைப்பதற்கு இது ஒரு சரித்திர புத்தகம். அனுதினமும் படிப்பதற்கு மறக்காமல் வாங்கி செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நூலினை வெளியிட்ட ஐயா திரு ஜி விஸ்வநாதன் அவர்களுக்கும் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட திரு RS Munirathinam அவர்களுக்கும் நன்றி.
வந்து இந்த இடத்துல தான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ எனக்கு வயது 5. என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து புரட்சி தலைவரை பாரு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து புரட்சி தலைவரை என்கிட்ட காமிச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவரோட ஒரு ஃபோட்டோ எடுத்த அனுபவம் என்னால் இன்றைக்கும் மறக்க முடியாது. அந்த 5 வயசில் தொடங்கினது இன்றைக்கும் 58 வயசு ஆயிடுச்சு. 55 ஆண்டுகளாக அது வந்து போயிட்டே இருக்குது. அதுக்கு பிறகு 3 வருஷம் கழித்து 1973இல் சென்னை கோபாலபுரத்தில் ஒரு சிறிய ஓட்டு வீட்டில் நாங்கள் வசித்து கொண்டிருந்தோம். அந்த வீட்டுக்கு புரட்சி தலைவர் அவர்கள் வந்து என்னுடைய இரண்டாவது தங்கைக்கு அழகு தமிழ்ச்செல்வி அப்படின்னு ஒரு பேரை சூட்டிட்டு போனார். அதுதான் முதல் முதல் எங்கள் வீட்டுக்கு புரட்சி தலைவர் வந்தது. ஸோ அன்னையிலேருந்து எங்கள் குடும்பத்துக்கும் புரட்சி தலைவருடைய பயணம் தொடங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பிறகு அப்பா வந்து புரட்சி தலைவரோட நிறைய படங்களை நடித்தார். இதயக்கனி, நேற்று நாளை, மீனவ நண்பன் அப்படின்னு புரட்சி தலைவர்களுடைய படத்தில் எல்லாத்துலேயுமே அப்பா வந்து கண்டிப்பாக நடிச்சிட்டு இருப்பார். அவருடைய கடைசி படம் 77ல் மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அதுலேயும் அப்பா ஒரு வேடத்தில் நடித்தார். அந்த படம் முடிஞ்ச பிறகு சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. அதில் அப்பாவை கூப்பிட்டு ஆர்கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினராக நிற்பதற்கு அவருக்கு சீட்டு கொடுத்தாரு. அன்றைய தினம் 14 தொகுதி சென்னையில், அதில் 13 தொகுதி திமுக ஜெயிச்சிச்சு. அப்பா ஒருத்தர் தான் ஆர்கே நகர் தொகுதியிலேருந்து அதிமுகவில் வெற்றி பெற்றார். அந்த ஒரு காரணத்தினால, அப்பாவுடைய நெருங்கிய தொடர்புனால அப்பாவை வந்து 77லேருந்து 80 வரைக்கும் புரட்சி தலைவர் அவர்கள் துணை அமைச்சராக்கி அழகு பார்த்தார். இதையெல்லாம் எங்களால் மறக்க முடியாது. எங்கள் குடும்பம் இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறது, நான் இந்த அளவுக்கு இன்றைக்கு இருக்கிறேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான்.